Baby Kids.
செவ்வாய் கிரகத்துக்கு செல்லும் முயல். ஒரு அழகான கிராமத்தில் முயல்கள் எல்லாம் வாழ்ந்து வந்தனர். அதில் வெங்கட் என்ற முயல் விண்கலம் விண்வெளி மீது அதிக ஆர்வம் காட்டி வருகின்றது. ஒரு நாள் வெங்கட் முயல் தனது வீட்டில் அமர்ந்து புத்தகம் படித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவர் செவ்வாய் கிரகத்தைப் பற்றி படித்தார். செவ்வாய் கிரகம் சிவப்பு நிறத்தில் இருப்பதாகவும் அதில் உயிர்கள் வாழ முடியாது என்றும் படித்தார். இதைப் பற்றி தனது குடும்பத்துடன் சொல்ல வேண்டும் என்று நினைத்து அனைவரையும் அழைத்து செவ்வாய் கிரகத்தைப் பற்றி சொல்ல ஆரம்பித்தார்.
குட்டி பசங்களா, செவ்வாய் கிரகம் ஒரு சிவப்பு கிரகம் ஆகும். செவ்வாய் என்பது சூரிய குடும்பத்தில் சூரியனிலிருந்து நான்காவது கோளாகும். இது அதன் சிவப்பு நிறத்திற்காக அறியப்படுகிறது. இந்த சிவப்பு நிறம் அதன் மண்ணில் உள்ள இரும்பு ஆக்சைடு காரணமாக ஏற்படுகிறது. அதிக குளிர்காலநிலையை கொண்டுள்ளது. பாலைவனம் போன்ற நிலப்பரப்புடன் உள்ளது. அப்பா, நமது பூமியில் இருப்பதைப் போல நிலவு செவ்வாய் கிரகத்தில் இருக்கின்றதா அப்பா?
ஆம். இரண்டு துணைக்கோள்கள் உள்ளன. ஃபோபோஸ் மற்றும் டெய்மோஸ் எனப்படும் இரண்டு நீலா உள்ளன.
அப்படியா அப்பா, அப்போ உயிரினங்கள் வாழ்க்கைக்கான சாத்தியம் இருக்கிறாதா? விஞ்ஞானிகள் செவ்வாயில் உயிர் வாழ்க்கை இருக்கலாம் என்று நம்புகின்றனர்.
அப்போது முயல் குட்டிகளின் அம்மா வந்தது.
என்னங்க, செவ்வாய் கிரகத்தில் நீர் இருக்கா இல்லையா? நீர் இருந்தால் நாம் கேரட் விவசாயம் செய்து நன்றாக சாப்பிடலாம்.
ஆம், செவ்வாய் கிரகத்தில் நீர் இருப்பதற்கான ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதில் நீர் ஓடிய தடங்கள், பாறைகளில் நீரின் தாக்கம் மற்றும் துருவப் பகுதிகளில் பனிக்கட்டிகளின் இருப்பு போன்றவை அடங்கும். இருப்பினும், தற்போது செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பில் திரவ நீர் நிலையானதாக இல்லை. ஏனெனில் செவ்வாயின் குறைந்த அழுத்தம் காரணமாக திரவ நீர் விரைவாக ஆவியாகிவிடும். சரிங்க அப்பா, நாம் செவ்வாய் கிரகத்திற்கு சென்ற பிறகு நமது பூமியில் வாழும் மக்களிடம் மற்றும் என்னுடைய நண்பர்கள் உடன் பேச வேண்டும். அதற்கு சேட்டிலைட் இருக்கு அப்பா.
இந்தியாவின் மங்கள்யான் திட்டம் ஒரு வரலாற்று சாதனை. இரண்டாயிரத்து பதின்மூன்றாம் ஆண்டு இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ செவ்வாய் கோளின் சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக ஒரு ஆய்வுகலத்தை நிலைநிறுத்தியது. இது உலகிலேயே மிகக் குறைந்த செலவில் செவ்வாய் கோளுக்கு அனுப்பப்பட்ட விண்கலம் என்ற பெருமையையும் பெற்றது. மங்கள்யான் ஆய்வுகலம் செவ்வாய் கிரகத்தின் வளிமண்டலம், மேற்பரப்பு மற்றும் காலநிலை ஆகியவற்றை ஆராய்ச்சி செய்தது.
இன்று நாம் செவ்வாய் கிரகத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை மற்றுமொரு விண்வெளி தகவல்கள் பற்றிய செய்திகளை அறிந்து கொள்ளலாம்.